குழு உறுப்பினர் ரூபாய் இருபத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பிளஸ் ஆறு அடி கோப்பையை வழங்கிய அவர்களுக்கு ஊர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா Pondicherry VS Udayamathur.
மேலும் ஒரு விக்கெட் பா. நூத்தி முப்பத்தி நாலுக்கு எட்டு, பதினேழு ஓவர். Ready ready ready. இப்போட்டி சின்னோடியாமத்தூர் ஜில் ஜில் பாய்ஸ் பி டீமும் பாண்டிச்சேரி அணியினர் இளம் வீரர்களுடன் ஸ்டார் வீரர்கள். முதல் வெற்றி புள்ளி புதுச்சேரி அணியினருக்காக வெற்றி புள்ளி. அவுட் என்ற முறையில் மேலும் ஒரு வெற்றி புள்ளி புதுச்சேரி அணியின் பர்கூர் ஸ்டார் வீரர் பர்கூர் ஒரு பிளேயர் இருக்காருப்பா. டூ லவ் ஸ்டார் வீரர் அவுட் என்ற முறையில் புதுச்சேரி அணியினருக்காக மேலும் ஒரு புள்ளி. மூன்று அவுட் என்ற முறையில் இளம் வீரர்களுக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இரண்டு மூன்று ஸ்டார் வீரர்கள் எதிர்கொள்வார்கள். தனது அணிக்காக மேலும் வெற்றி புள்ளி. நான்கு இரண்டு நான்கு ஜில் ஜில் பாய்ஸ் பி டீம் இரண்டு. Good shot Jerry number thirteen Pondicherry அணியினர் ஃபைவ் த்ரீ. குட் ஷாட் சின்னவடியாமுத்தூர் அணியினருக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஃபோர் ஃபைவ் ஜில் ஜில் four. Good drop five six. Good shot தனது அணிக்காக சூரிய ஏழு சின்னவடியாமுத்தூர் ஜில் ஜில் பாய்ஸ் ஐந்து. தனது அணிக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளி புதுச்சேரி அணியினர் எட்டு சின்ன உடையாமத்தூர் ஜில் ஜில் பிக் டீம் ஐந்து.
ஒன் ஏழு புள்ளி அஞ்சு ஓவர். பாண்டிச்சேரி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஐந்து. பும்ரா கிளீன் போல்ட் எடுத்தார்ப்பா. சின்ன உடையாமுத்தூர் அணியினருக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளி. பாண்டிச்சேரி அணியினருக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
பத்து ஆறு.
அவுட் என்ற முறையில் சின்ன உடையாமுத்தூர் அணி ஏழு பதி பத்து. தன ஒரு வெற்றி புள்ளி. பதினொன்று ஏழு. ஒரு வெற்றி புள்ளி புதுச்சேரி அணியினருக்காக. ஏழு. அவுட் என்ற முறையில் சின்ன உடையாமுத்தூர் ஏழு பனிரெண்டு. நான்கு புள்ளி முன்னிலை புதுச்சேரி. தனது அணிக்காக ஒன்பது சின்ன உடையாமுத்தூர், பாண்டிச்சேரி பன்னிரெண்டு. Good drop. உங்க பின்னாடி கொஞ்சம் லாங்கா உக்காருங்கப்பா, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. Good shot. Out என்ற முறையில் பாண்டிச்சேரி அணியினருக்காக ஒரு வெற்றி புள்ளி. நான்கு ஒன்பது. புதுச்சேரி அணியினர் பதினான்கு, சின்ன உடையாமுத்தூர் அணியினர் ஒன்பது.
பதினஞ்சு ஒன்பது.
Side change. Pondicherry அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. தொடர் வெற்றி புள்ளிகள். சின்ன உடையாமுத்தூர் அணியினர் தங்களது திறமையில் இருக்கும் அணியினர்கள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன். பத்து பதினாறு. ஆறு புள்ளி முன்னிலை பாண்டிச்சேரி அணியினர். Good shot. பதினேழு பத்து. சிறப்பான அடிப்பா. பதினொன்று பாண்டிச்சேரி பதினேழு. குட் ஷாட், ஆனா பயன் இல்லாமல் போய்விட்டது. பதினெட்டு பதினொன்று பாண்டிச்சேரி அணி. சின்னோடியாமுத்தூர் ஜில் ஜில் பி டீம் பதினொன்று. Good shot out. ஜில் ஜில் பாய்ஸ் பனிரெண்டு, பாண்டிச்சேரி பதினெட்டு. Good shot. தனது அணிக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளி பாண்டிச்சேரி அணியினர். பத்தொன்பது சின்னோடியாமுத்தூர் ஜில் ஜில் பாய்ஸ் பனிரெண்டு.
சிறப்பான ஷாட்பா அந்த அப்பன் சந்தோஷ், மிக முக்கியம் சந்தோஷ். இருபது. சின்னவடியாமுத்தூர் பதிமூன்று. குட் டிராப். டிராப் என்ற முறையில் தனது அணிக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளி பாண்டிச்சேரி அணியினர். இருபத்தி இரண்டு, சின்னவடியாமுத்தூர் பதிமூன்று. அணிக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளி. டுவெண்ட்டி த்ரீ தேர்ட்டி. சிறப்பான சர்வீஸ். பாகிஸ்தான் ஆல் அவுட். இருபத்தி நான்கு பதிமூன்று. Good shot. Run all out Pakistan. இருபத்தி அஞ்சு, சின்னவடியாமுத்தூர் ஜில் ஜில் பதிமூன்று. ஒரு புள்ளி. பதினான்கு இருபத்தி நான்கு. ஓபன் ஷாட் பாண்டிச்சேரி அணியினருக்கு ஆறு, புதுச்சேரி அணியினர் சின்னவடியாமுத்தூர் ஜில் ஜில் பாய்ஸ் பதினைந்து. குட் ஷாட் நவீன பத்திரமாக இருப்பா. இருபத்தி ஆறு பதினஞ்சு.
ஸோ பதினாறு இருபத்தி ஆறு.
Good shot sixteen. Good shot.
ம்.
Twenty eight sixteen. மேலும் twenty nine set point. Win by Puducherry அணியினர். இருபத்தி ஒன்பது. அவுட் என்ற முறையில் பாண்டிச்சேரி அணியினர் வெற்றி பெற்றார்கள்.